ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் குருவன்கோட்டையைச் சேர்ந்த அண்ணன் தங்கை ஆகியோர் சிலம்பம் போட்டியில் மாநில அளவில் சாதனை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே குருவன்கோட்டையைச் சேர்ந்தவர் முருகன். இவரது மகன் கிஷோர்குமார் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாவது வகுப்பும், மகள் பாக்கியவதி அதே பள்ளியில் ஏழாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். கொரோனா ஊரடங்கு காலத்தில் கிஷோர்குமார், பாக்கியவதி ஆகியோர் சிலம்பம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற பல்வேறு சிலம்பம் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மேல விசாரம் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற சிலம்பம் விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவன் கிஷோர்குமார் ஒற்றை கம்பு வீச்சில் மாநில அளவில் முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். இதேபோல் இவரது தங்கை பாக்கியவதி ஒற்றை கம்பு வீச்சில் மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிலம்பம் விளையாட்டில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாணவன் கிஷோர்குமார், மாணவி பாக்கியவதி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தொழிலதிபர் மணிகண்டன் ஆகியோர் சால்வை அணிவித்து இருவரையும் வரவேற்றனர். புத்தக பரிசு வழங்கினர். ஆலங்குளம் நகர அமமுக செயலாளர் எம் எஸ் சுப்பையா சிலம்பம் வீரர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து வாழ்த்து கூறினார். இதைத் தொடர்ந்து செண்டாமேளம் முழங்க ஆலங்குளம் காமராஜர் சிலையிலிருந்து ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளி வரை இருவரும் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். பள்ளியில் சக மாணவ மாணவிகள் முன்பு மாணவன் கிஷோர்குமார், மாணவி பாக்கியவதி ஆகியோர் சிலம்பம் விளையாடி அசத்தினர். மாணவ மாணவிகள் கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து பள்ளியில் தலைமை ஆசிரியை கிருஷ்ணகுமாரி, ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், ஆலங்குளம் திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஆலங்குளம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் செந்தில் ராணி, பள்ளி உதவி தலைமை ஆசிரியர்கள் செந்தாமரை, விக்டர், பூங்குழலி, உடற்கல்வி ஆசிரியர்கள் கணபதிராமன், மாணிக்க வாசகம் ஆகியோர் சால்வை அணிவித்து மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன் மாணவன் கிஷோர்குமார், மாணவி பாக்கியவதி ஆகியோரின் திறமையை பாராட்டி ரொக்க பரிசு வழங்கினார். இதைத் தொடர்ந்து சாதனை மாணவ மாணவிகளுக்கு சக மாணவ மாணவிகள் கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சாதனை மாணவ மாணவிகளுக்கு nellai news post தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இவர்களின் சாதனைகள் மென்மேலும் தொடர நாமும் வாழ்த்துவோம்.